Hello government officers, நம்ம வந்து நீதித்துறையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீதித்துறை சம்மந்தமான Articles, நீதித்துறைனா என்ன, அவங்களுடைய வரலாறு, பின்னணிகள் மற்றும் அரசியலமைப்பில் என்னென்ன விதிகள் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீதித்துறை அப்படின்னு ப அப்படின்னு சொல்லும்போது உச்சநீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் அப்படின்னு சொல்ல உச்சநீதிமன்றத்துடைய Article நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு. அப்புறம் வந்து உயர் நீதிமன்றம்னு சொல்லக்கூடிய ஹைகோர்ட் அவங்களுடைய Article வந்து இரநூத்தி பதினாலு இரநூத்தி பதினாலு டு இரநூத்தி முப்பத்தி ஒன்று. அப்புறம் மற்ற மற்ற மாவட்ட கோர்ட்டு இருக்கும் இல்லையா, சபார்டினேட் கோர்ட்டு, அது வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஏழு. ஸோ நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு அது அப்படியே இன்டர்சேஞ்ச் ஆச்சுன்னா இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று வந்து உயர் நீதிமன்றம், இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து இரநூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இவங்களுடைய வரலாறு மற்றும் பின்னணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து இந்த நீதித்துறை அப்படிங்கிறது வந்து எங்கேருந்து வந்துச்சு? கொல்கத்தாவில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஒழுங்குபடுத்தும் சட்டம், அதோட வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு. இது டுவெல்த்து புக்கில் கூட கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்டாக படிச்சுக்கோங்க. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய நீதி து நீதித்துறையில் சொன்ன சட்டம் தான் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணாம் ஆண்டு உச்சநீதிமன்றம். அரசு சட்டம் மூ மொத்தம் ஒரு மூணு சட்டங்கள் இருக்குது. ஸோ அரசு சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இது வந்து நம்ம இந்திய அரசு சட்டம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் இருந்து நீதித்துறை வந்து எப்படி ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா, ஜான்வரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அமர்வுக்கு வருது. அதுக்கு முன்னாடி நம்ம seventh standard book, eighth standard புக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஆரம்பித்து யார் நம்ம எல்லிஸ் இம்பாவே அப்படின்னு சொல்லக்கூடிய ஜட்ஜஸ் இருப்பாங்க. அப்புறம் வந்து கோர்ட் வந்து எப்படி உருவாச்சு, ஸோ மூணு மாகாணமாக இருக்கும். சென்னை எங்கே இருக்குது, பேங் சென்னை, கொல்கட்டா, பாம்பே, இந்த மாதிரி மூணு இதாக இருந்து கடைசி ஒன்றா இருக்கும். ஒரு மூணு ஸ்டேட்டுக்கும் சேர்த்து மாகாணத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும்னு சொல்லியெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். அது வந்து ஓவராலாக ரீகால் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம அரசியலமைப்பு விதிகள் என்னன்னு பார்க்கலாம். நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழுன்னு பார்த்தோமா உச்ச நீதிமன்றத்துக்கு. அது வந்து சொல்லக்கூடிய பகுதி வந்து அஞ்சு, ஓகேங்களா? பகுதி அஞ்சு, அதாவது நம்ம மத்திய அரசு வரும் இல்லையா, அதில் தான். இதில் நூற்றி இருபத்தி நாலு ஒன்று வந்து என்ன சொல்லுதுன்னா, உச்சநீதிமன்றம்னாலே ஒரு ஹெட்டாக இருக்கணும், தலைமை நீதிபதி இருக்கணும்னு சொல்லக்கூடிய Article தான் அது. ஸோ இதில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னா, ஒரு பாராளுமன்ற சட்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஓட் போடுறதுல ஏழு நீதிபதிகளுக்கு மேல் இல்லாத அதிக எண்ணிக்கையிலான எண்ணிக்கையை நிர்ணயிக்கும். ஒன் ப்ளஸ் ஏழு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டாய் இதுவும் நம்ம எல்லாமே ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, ஹிண்ட் மாதிரி தான் இதில் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து தலைமை நீதிபதி முப்பத்தி ஒன்றா இருந்தாங்க, இப்போ வந்து முப்பத்தி நாலாக வந்து உயர்வாக இருந்திருக்கு. இப்போ ப்ரெசண்ட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து உயர் உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அடிப்படை உரிமைகளுக்கு உத்தரவாதம் கொடுக்குறாங்க. இது வந்து நீதித்துறை அப்படின்னாலே நம்ம கான்ஸ்டியூஷனுடைய பாதுகாவலன். ஓகேங்களா? அப்புறம் நூற்றி இருபத்தி ஒன்பது இது என்ன சொல்லுது அப்படின்னா பதிவு நீதிமன்றம். ஓகேங்களா? பதிவு நீதிமன்றம். நூற்றி முப்பது நூற்றி முப்பது என்ன சொல்லுதுன்னா அரசியலமைப்பு டெல்லியை டெல்லி தான் ஹெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் தான் வந்து நூற்றி முப்பது. டெல்லி தான் ஹெட்டு, அதை தானே பேஸ் ஹெட்டாக வச்சுக்கிட்டு சுப்ரீம் கோர்ட்டு செயல்படுது, அதை சொல்கிற ஆர்டிக்கிள் நூற்றி முப்பது. அப்புறம் ஒன் ஃபோர் த்ரீ இது நூற்றி நாற்பத்தி மூணு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு வழக்குகள் இருக்குது அப்படின்னா ஜனாதிபதியால் செய்யக்கூடிய மனுக்கள் குறைந்தது ஐந்து நீதிபதிகளை கொண்டு ஒரு முடிவு செய்யணும். இப்போ ஒரு கேஸ் வருது, அந்த கேஸை வந்து பிரசிடெண்ட்டால் மனு கொடுத்து அதில் வந்து நிறைய ஜட்ஜஸ் வந்து இன்வால்வ் ஆகியிருப்பாங்க இல்லையா, குறைஞ்சது அஞ்சு பேர் இருக்கணும் அந்த மாதிரி, அல்லது குறைஞ்சது மூணு பேர் அந்த மாதிரியெல்லாம் சேர்ந்து தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டிக்கிள் தான் வந்து ஒன் ஃபோர் த்ரீ. ஜட்ஜஸ் அஞ்சு பேர் ஆறு மூணு பேர் அவங்களோட. இப்போ இந்த நீதிபதிகளை வந்து நியமனம் பண்ணுறது என்ன, நீதிபதிகளுடைய பணிகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நீதிபதிகளை நியமனம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கப்படுவார். நியம குடியரசுத் தலைவரால் தான் வந்து இந்த தலைமை நீதிபதி வந்து நியமிக்கப்படுவாங்க. இந்த தலைமை நீதிபதி வந்து யார் அப்படின்றத மற்ற மற்ற நீதிபதியோட கலந்து ஆலோசிப்பாங்க. யாருன்னா நம்ம பிரசிடெண்ட்டு கன்சிடர் பண்ணி கன்சல்ட் பண்ணி தான் வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இரண்டாவது நீதிபதிகளுக்கான ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. இதில் வந்து என்னென்னா மூத்த நீதிபதி யாரோ அவங்க தான் வந்து தலைமை நீதிபதியாக இப்போது ஏஜ் கேட்டகிரியில் வந்து போடலாம். அப்போ வந்து யார் சீனியர் பிளேஸில் இருக்காங்களோ அவங்கள தான் அடுத்து செகண்டரியாக வந்து போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தீர்ப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்திருக்கு. அரசியலமைப்பில் வந்து ஏதாவது கல்லூரி பற்றி குறிப்பிட்டிருக்கானா? குறிப்பிடலை. உச்சநீதிமன்ற குழுவில் தலைமை நீதிபதி மற்றும் நான்கு மூத்த, இந்த குழுவில் கொலிஜியம்னு சொல்லுவாங்க. உச்சநீதிமன்ற குழுனா யாருன்னா இந்த கொலிஜியம் வந்திருக்கா. இதில் வந்து ஒன் ப்ளஸ் ஃபோர் எல்லாமே ரிட்டையர்டு ஜட்ஜஸ் அல்லது அந்த மூத்த நீதிபதிகள் இவங்க எல்லாருமா சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி தான் குடியரசுத் தலைவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறவங்க தான் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி. ஸோ இந்த கொலிஜியம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீதிபதிகளுக்கான ஒரு வழக்கு வருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். கலந்துரையாடல், ஸோ உடன்பாடு என்பது பொருள்படாது என்று உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவிக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி பேசுகிற அந்த உடன்பாடு வந்து செல்லாது அப்படின்னு சொன்ன வழக்கு தான் ஃபஸ்ட்டு நீதிபதிகளுக்கான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அவங்க கருத்தை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேசஸ் வந்திருக்கும். மூன்றாவதுல வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களோட கூட்டமைப்போட ஆலோசனை சேர்ந்து, கூட்டமைப்புனா அதில் ஸோ மூன்றாவது நீதிபதிகள் வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நீதிபதிகள் கூட்டமைப்பின் ஆலோசனை. தலைமை நீதிபதி மட்டும் கிடையாது, எல்லாருடைய நீதிபதிகளோட மொத்தம் இருக்கக்கூடிய ஹோல் நீதிபதியவும் சேர்ந்து ஆலோசனை பண்ணணும் அப்படின்றதான் மூணாவது நீதிபதி வழக்கு. அப்புறம் நைன்டீன் நைன்டி நைன் சிஏஏ ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கல்லூரி முறையை மாற்றணும், அடிப்படை கட்டமைப்பின் கொள்கைக்கே எதிரானது அப்படின்னு சொல்லி நீதித்துறைக்கு வந்து ஒரு சுதந்திரமான, that is ஒரு சுதந்திரமாக இருக்கணும், இந்த இந்த மாதிரி ஒன்று இந்த மாதிரி ஒன்றுன்ட்டு ஒரு புள்ளி புள்ளியாக வச்சு எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த கட்டமைப்பையே வந்து மாற்றணும்னு சொன்னது தான் தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்போ நீதிபதிகளுக்கான தகுதிகள் வந்து என்னென்னா, இந்திய குடிமகன் தெரிஞ்சதா, முப்பத்தி ஐந்து வயது தெரிஞ்சதா, ஐந்து வருடங்களாக அஞ்சு வருஷங்களுக்கு வந்து அவர் வந்து ஜ ஜட்ஜாக இருக்கணும் ஹைகோர்ட்டில், அல்லது பத்து வருடங்கள் வந்து எனி அதர் கோர்ட்டில் வந்து லாயராக இருந்திருக்கணும். இதெல்லாம் நம்ம புக்லேயே படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ பிரபலமான லாயராக இருக்கணும். குறைந்தபட்ச வயது அப்படின்றது தேவையில்லை, சாரி முப்பத்தி அஞ்சு வயசுன்னு சொன்னது க ராங்கு. குறைந்தபட்ச வயது இவ்வளோ தான் வயசு இருக்கணுன்றது தேவையே கிடையாது. நீதிபதிகளுடைய பதவிக்காலம்னு பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பில் சொல்லியிருக்காங்களான்னா சொல்லலை. அவங்கள வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் கொண்டு பதவியில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது உச்ச நீதிமன்றம் அப்படின்ற நீதிபதி வந்து அறுபத்தைந்து வயதுலேயும், உயர் நீதிமன்ற நீதிபதி அவர் வந்து அறுபத்தி ரெண்டு வயதுலேயும் வந்து இருக்கலாம். அப்புறம் பதவி விலகல் வந்து ஜனாதிபதியிடம் தான் அவங்க வந்து லெட்டர்ஸ் மூலமாக வந்து கொடுக்கலாம். இவங்களை வந்து ரிமூவல் ஆஃப் ஜட்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் வந்து பரிந்துரை பண்ணி ஜனாதிபதியை தான் வந்து ரிமூவ் பண்ணணும். அந்த பதவி நீக்க தீர்மானத்தில் வந்து நூறு உறுப்பினர்கள் லோக்சபான்னு சொல்லக்கூடிய மக்களவையில் ஐம்பது உறுப்பினர்கள், ராஜ்யசபாவில் ஐம்பது உறுப்பினர்கள்னு நூறு பேர் கையெழுத்து போடணும். சபாநாயகருடைய ரூல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏற்கலாம் அல்லது ஏற்காமலும் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுக்கலாம். ஓகே, நான் அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லலாம், பண்ணலைன்னு சொல்லலாம். அப்படி அவர் ஏற்றுக்கல அப்படின்னா அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணாங்க, எதனால் ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மூணு குழு வந்து அமைச்சு டிஸ்கஸ் பண்ணணும். ஒன்று உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி, அப்புறம் புகழ்பெற்ற வழக்கறிஞர். இவங்க மூணு பேர் மத்தியில் வந்து இது பண்ணணும். ஓகேங்களா? டூ பை தேர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழு அமைச்சு தான் வந்து ஏன் ஏற்றுக்கல குற்றச்சாட்டை வந்து விசாரிக்கணும். அப்புறம் வந்து ஸ்பெஷல் ஸ்பெஷல் மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா சிறப்பு பெரும்பான்மை லோக்சபா ராஜ்யசபாவில் வந்து டூ பை தேர்ட் மெம்பர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கணும். உச்சநீதிமன்றத்தின் எந்த நீதிபதியும் வந்து பதவி நீக்கமே செய்யப்படலை. நீதிபதி வந்து வி ராமசாமி மற்றும் நீதிபதி தீபக் மிஸ்ரா இவங்க தான் அந்த மாதிரி பா பாராளுமன்றத்தில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் எந் அப்புறம் வந்து மற்ற விதிமுறைகள் நூற்றி இருபத்தி ஆறுன்னு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியை தலைமை நீதிபதியாக குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கலாம். ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருக்காங்க அப்படின்னா அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து ஹெட்டு அப்படின்னு சொல்லி பிரசிடெண்ட் வந்து நியமிக்கலாம்னு சொல்கிறதா நூற்றி இருபத்தி ஆறு. அந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வந்து ஹைகோர்ட் ஜட்ஜையும் அவர் வந்து நியமிக்கலாம். சுப்ரீம் கோர்ட் இவர் தானே வந்து உயர்நீதிமன்ற நீதிபதியை நியமிப்பார், அது வந்து நூற்றி இருபத்தி ஏழு. அப்புறம் உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி அல்லது உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி தற்காலிகமாக ஏதாவது ஒரு உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றணும் அப்படின்னு தலைமை நீதிபதி கிட்ட சொல்லலாம். ஸோ தற்காலிகமாக நாங்கள் பணியாற்றணும்னு சொல்லி சொல்லலாம்னு சொல்கிறது நூற்றி இருபத்தி எட்டு. ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய நீதித்துறையில் இருக்கக்கூடிய Articles மற்றும் பதவிக்காலம், அவங்களுடைய பணிகள், நியமனம் பண்ணுறது யார், ரிமூவ் பண்ணுறது யாருன்னெல்லாம் பார்த்தோம். அப்புறம் வந்து ரிட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஐந்து வகையான ரிட்டு இருக்கும் இல்லையா, அதை சொல்கிற Article Article முப்பத்தி ரெண்டு. அப்புறம் அசல் அதிகார வரம்பு, மேல்முறையீட்டு அதிகார வரம்பு, ஆலோசனை அதிகார வரம்புன்னு அவங்களுக்குன்னு சில அதிகார வரம்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.